பரலோகத்தாய் மரியே, விண்ணேற்பு அன்னை நீயே, கண்ணான அன்பு தாயே, பொன்னான வாழ்வு தருவாயே.
பாளைமறை மாவட்டம் புதுமை நகர் காமநாயக்கன்பட்டி தூய பரலோகமாதா திருத்தல பேராலய விண்ணேற்பு பெருவிழா ஆகஸ்ட் 6 தொடங்கி ஆகஸ்ட் 15 வரை நடைபெறும் திருத்தல பேராலய விண்ணேற்பு பெருவிழாவின் சிறப்பு நிகழ்வுகள். ஆகஸ்ட் 6 புதன்கிழமை மாலை 6 மணிக்கு கொடியேற்று விழா. ஆயிரம் ஆயிரம் பக்தர்களின் பக்தி பரவசத்தில் வேறெங்கும் காண முடியாத வானுயர்ந்த கொடிமரத்தில் அன்னையின் உருவம் தாங்கிய கொடி பட்டொளி வீச உலகப் புகழ்பெற்ற கொடியேற்று விழா. தலைமை மேதகு ஆயர் முனைவர் லூர்து ஆனந்தம், டிடி டாக்டர் தியோ, சிவகங்கை மறைமாவட்டம். ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை காலை 9 மணிக்கு மரியன்னை மாநாடு. அருள்நிறை கன்னிமாமரியின் இறை அனுபவம், இறை வார்த்தைகளை இதயத்தில் தியானிக்க ஒரு தெய்வீக சங்கமம் மரியன்னை மாநாடு. கருத்து பகிர்வு அருட்பணி முனைவர் பன்னீர்செல்வம், வட்டார முதன்மை குரு மற்றும் பங்கு தந்தை, நாகப்பட்டினம். ஆகஸ்ட் 10 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு புதுநன்மை விழா. இயேசுவின் திருவுடலை உணவாக உட்கொள்ளும் முதல் திருவிருந்து புதுநன்மை விழா. தலைமை அருட்பணி எம்.எஸ். அந்தோணிசாமி, செயலர், Saint Antony's Public School, VM Chathiram மற்றும் அருட்பணி டி. சேவியர் டெரன்ஸ், பேராசிரியர், தூய பவுல் குருத்துவ கல்லூரி, திருச்சி. ஆகஸ்ட் 14 வியாழக்கிழமை மாலை 6:30 மணிக்கு ஆடம்பர கூட்டுத் திருப்பலி. பரலோகத்தாயின் பக்தர்கள் திரளாக பங்கு பெறும் திருவிழா ஆடம்பர கூட்டுத் திருப்பலி. ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை அதிகாலை 2 மணிக்கு தேரடி திருப்பலி. பரலோகத்தாயின் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கு கொள்ளும் திருவிழாவின் முத்தாய்ப்பான தேரடி திருப்பலி. தலைமை மேதகு முனைவர் அந்தோணிசாமி சவரிமுத்து, டிடிடிசிஎல், மதுரை உயர்மாவட்ட பேராயர். தேரடி திருப்பலியை தொடர்ந்து பரலோகத்தாயின் உருவம் தாங்கிய தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து மாதாவுக்கு நேர்ச்சை காணிக்கையான கும்பிடு சேவையும் நடைபெறுகிறது. வரலாற்றுச் சிறப்புமிக்க 340ஆம் ஆண்டு பசிலிக்காவாக உயர்த்தப்பட்ட இரண்டாம் ஆண்டு புதுமை நகர் காமநாயக்கன்பட்டி தூய பரலோகமாதா திருத்தல பேராலய விண்ணேற்பு பெருவிழாவில் கலந்து கொண்டு அன்னையின் இறையாசிர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கின்றோம். அருட்திரு எம். மோயிசன், திருத்தல பேராலய அதிபர் மற்றும் பங்கு தந்தை, தூய பரலோகமாதா திருத்தல பேராலயம், புதுமை நகர், காமநாயக்கன்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம். தொடர்பு கொள்ள 04632294036, cell 8807250433.
தங்கம்மா காமநாயக்கன்பட்டி வந்ததே தேரு பவனி எட்டி.